வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். தலைப்பு: பாசத்திரை விலக பரமனருள் கிட்டும். பாடல் நாற்பத்தி ஒன்பது. பறைபசு பாசத்து நாதனை உள்ளி உரைப்பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரைப்பசு பாவச் செழுங்கடல் நீந்தி கரைப்பசு பாசம் கடந்து எய்தலாமே. இந்த பாடலின் பொருள், சக்தியாகிய உமையை இடப்பாகம் கொண்டு அருளிய தலைவனை உள்ளத்தால் உணர்ந்து அறிந்து அந்த பரமன் அருள் பேற்றை பெற நெருங்குபவர்கள் பந்தபாசம் எனும் பாவச் செயல்கள் நிறைந்த பெருங்கடலாம் மனமயக்கம், மாயை, மலங்கள் என்னும் பிறவித் துயரிலிருந்து விடுபட்டு கரை ஏறி ஆண்டவன் அருளுக்கு முற்றிலும் பாத்திரமாகலாம் என்கிறார் திருமூல நாயனார்.